இலங்கையினுடைய இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சகா ஒருவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில ஒரு கடத்தல் படுகொலை சம்பவம் ஒன்று வெளியாகி இருக்குது. அது மட்டுமல்லாம இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணையை திசை திருப்பணும் என்று சொல்லி போட்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் ஒரு சில திருகுதாளங்களில் ஈடுபட்டிருக்கிறார். அவை எல்லாமே என்ன நடந்தது, என்னெல்லாம் செய்திருக்கிறார் என்று சொல்லி சகல தகவல்களும் வெளியாகி இருக்கு. அதே போல இன்றைக்கு காலையில ஒரு செய்தி படித்தேன். இதுல இந்த நாடு இப்படி இருக்கிறதுக்கு பேசாம முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே மீள ஆட்சி பீடம் ஏறி இருக்கலாம் என்று சொல்லி ஒரு செய்தி பகிரப்பட்டிருந்தது. ஆனா அந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய கையில் அதிகாரம் இருக்கேக்க அவர் என்னெல்லாம் செய்திருக்கிறார் தெரியுமா? எப்படிப்பட்ட மிகப்பெரிய சம்பவங்கள் எல்லாம் இங்கு அரங்கேறி இருக்கு தெரியுமா? அவையெல்லாம் என்னன்றப்பட்டு தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைச்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இன்றைக்கு காலையில சமூக வலைதளத்துல மிக அதிகமாக பகிரப்பட்ட ஒரு செய்தி தான் இவருக்கு பதிலாக அவரே இருந்திருக்கலாம் என்றது. அதாவது இப்ப ஆட்சி பீடம் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கத்துக்கு பதிலாக இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்த முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அரசாங்கமே மீள இலங்கையில ஆட்சி அமைச்சிருக்கலாம் என்று சொல்லி இந்த தகவலை சமூக வலைதளத்தில் ஒரு கும்பல் மிக அதிகமாக பகிர்ந்து கொண்டு வருது. ஆனா இந்த முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe பிரதமராக இருக்கேக்க, அதற்கு பிறகு இவர் ஜனாதிபதியாக இருக்கேக்க, அதாவது இவருடைய கையில அதிகாரம் இருக்கேக்க இந்த இலங்கையில எப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறி இருக்கு தெரியுமா? அது மிக முக்கியமா தமிழர் பகுதியில மிகப்பெரிய நிகழ்வுகள் எல்லாம் இவருடைய அதிகாரத்துல தான் நிகழ்ந்திருக்குது. முதலாவது, திருகோணமலை குமாரபுரத்தில் 24 பொதுமக்களை படுகொலை செய்த வழக்கின் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்ட 6 இராணுவ அதிகாரிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக துணைவேந்தர் காலம் சென்ற பேராசிரியர் விக்னேஸ்வரன் அவர்கள் இராணுவத்தின் வற்புறுத்தலில் பதவி பறிக்கப்பட்டார். குருந்தூர்மலை பௌத்த ஆக்கிரமிப்பை கையாண்ட முல்லைத்தீவு நீதவான் திரு சரவணராஜா அவர்கள் அச்சுறுத்தல் மூலம் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். செம்மலை நீராவியடி பிள்ளையார் கோவில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாராதிபதி கோலம்பே மேத லங்கா தேரரினுடைய உடலை முல்லைத்தீவு நீதிமன்ற உத்தரவை மீறி ஆலய தீர்த்தக்கேணியில் தகனம் செய்தார்கள். நாவற்குழி வவுனியா வடக்கு கொச்சன்குளம் பகுதியில் அமைந்திருந்த சிங்கள குடியேற்றங்கள் சட்டபூர்வமான சிங்கள குடியேற்றங்களாக அறிவிக்கப்பட்டது. கொக்கு தொடுவாயில் மட்டும் 2156 ஏக்கர் நிலம் சிங்கள மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. அக்கச்சான் பாம் சர்வதேச அரச சார்பற்ற நிறுவனத்தின் பணியாளர்கள் 17 பேர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இராணுவ அதிகாரிகள் மீதான விசாரணைகள் முடக்கப்பட்டன. முல்லைத்தீவு நெல்லையில் சிங்கபுர 13ஆம் கொலனி என பல சிங்கள கிராமங்கள் உருவாக்கப்பட்டன. இலங்கையின் அதிகொடூர சித்திரவதை மையம் என அழைக்கப்பட்ட பட்டலந்த இயங்கி வந்தது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர் தான் மீள எங்களுடைய மீட்பர் இவர்தான் என்று சொல்லி ஒரு குழு இப்ப கேட்க தொடங்கி இருக்குது. அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான செய்தி, இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணையை திசை திருப்பணும் என்று சொல்லி போட்டு இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்ச்சி நடவடிக்கைகள் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னா, இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் முடிவடைஞ்சா பிறகு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய அரசாங்கம் ஆட்சிப்படம் இருந்தது. இவர்கள்ட்ட இந்த கத்தோலிக்க திருச்சபையால இந்த குண்டு தாக்குதல் சார்ந்த விசாரணைகளை முன்னெடுக்குமாறு ஒரு தொடர்ச்சியான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. பலர் இதற்கான கடிதங்களையும் அனுப்பியிருந்தவர்கள். ஆனா இதற்கு பதிலாக கோட்டாபாய ராஜபக்சவுடைய அரசாங்கம் இந்த விசாரணைகளை அப்ப முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிஐடி அதிகாரிகள், அதாவது குற்ற புலனாய்வு திணைக்களத்தை சேர்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் 600 பேரை எந்த விதமான காரணமின்றி இடமாற்றம் செய்கிறார்கள். அது மட்டுமல்லாம இதில் இருந்திருக்கக்கூடிய பல முக்கியமான அதிகாரிகளுடைய பதவிகள் பறிக்கப்பட்டு ஒரு சிலர் விளக்கமறியல்ல கூட வைக்கப்படுகிறார்கள். இது எல்லாத்தையும் விட இந்த வழக்கு விசாரணைகளை மிக துரிதமாக முடிக்கக்கூடிய, அதாவது குற்றவாளிகளை கண்டறியக்கூடிய, பல சாட்சியங்களை சேகரிக்கக்கூடிய திறமையான அதிகாரிகள் என்று சொல்லப்படுகிற சாணி அபேசேகர, ரவி செனவிரத்ன போன்ற அதிகாரிகளுடைய பதவிகள் பறிக்கப்பட்டு அந்த இடத்துக்கு சாதாரணமாக, அதாவது அரசாங்கம் சொல்லக்கூடியதுக்கு தலையாட்டக்கூடிய சாதாரண அதிகாரிகள் இந்த கோட்டாபாய ராஜபக்சவால நியமிக்கப்படுறார்கள். இது எல்லாமே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணையை திசை மாற்றத்துக்காகும். அதாவது விசாரணை இடம்பெறக்கூடாது, இதற்கு பின்னணியில யார் இருக்கிறது என்ற தகவல்கள் வெளியாக கூடாது என்று சொல்லி கோட்டாபாய ராஜபக்ச மேற்கொண்ட மிக தந்திரமான ஒரு சூழ்ச்சி என்று இப்போதைய அமைச்சர் விமல் ரத்நாயக் அவர்கள் பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாம இந்த ராஜபக்ச தரப்பு, அதாவது கோட்டாபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச என்று சொல்லி இவர்கள் எல்லாருமே பலவிதமான மோசடிகளில் ஈடுபட்டவர்கள். அது எல்லாமே ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா இது எல்லாத்தையும் விட இலங்கையினுடைய மிக முக்கியமான 3 திணைக்களங்கள், போலீஸ் திணைக்களம், குற்றவியல் திணைக்களம், சட்டமாதிபர் திணைக்களம் என்று சொல்லி இந்த 3 திணைக்களங்களையும் இவர்களுடைய கைப்பொம்மையாக, அதாவது குற்றவாளிகளை பாதுகாக்கிற திணைக்களங்களாக இவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டும் இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்குது. அதில் ஒன்றுதான் இந்த பிள்ளையான் விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம். அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராயசிங்கம் படுகொலை செய்யப்பட்ட வழக்குல இந்த பிள்ளையானோட சேர்த்து 5 பேர் கைது செய்யப்பட்டவர்கள். இவர்கள் எல்லாருமே மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கத்தில் கைது செய்யப்பட்டு இதற்கு பிறகு 5 வருடமாக தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வந்தது. அதாவது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள். ஆனா இந்த கோட்டாபாய ராஜபக்ச ஆட்சி பீடம் ஏறின உடனே இந்த விசாரணைகளை மீண்டும் தொடர முடியாது என்று சொல்லி இந்த 5 பேருமே வழக்கு விசாரணைகள் எதுவுமே இல்லாமல் விடுதலை செய்யப்பட்டவர்கள். இதுல இந்த வழக்கு விசாரணைகளை தொடர முடியாது என்று சொன்னது இலங்கையினுடைய சட்டமா அதிபர் திணைக்களம். அதாவது ஒரு கொலை குற்றச்சாட்டு, அதுல இருவரிட்ட வாக்குமூலம் பெறப்பட்டிருக்குது, அந்த வாக்குமூலங்கள் எல்லாமே சரியாக இருக்குது. அப்படி இருந்தும் இவர்கள் 5 பேரும் விடுதலை செய்யப்பட்டவர்கள். இதற்கு பின்னணியில சட்டமாதிபர் திணைக்களம் தான் இந்த விசாரணைகளை தொடர முடியாது என்று சொன்னது. ஆக இதற்கு எல்லாமே காரணம் கோட்டாபாய ராஜபக்ச தான் என்று சொல்லி இவர்கள் குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் இது சார்ந்து இப்ப கோட்டாபாய ராஜபக்சவால பதவி பறிக்கப்பட்டு வெளியில் அனுப்பப்பட்ட சாணி அபேசேகர இப்ப மீள இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய தலைவராக பதவியேற்றிருக்கார். அது மட்டுமல்லாம இதே கோட்டாபாய ராஜபக்ச சிக்கியிருக்கக்கூடிய பிரகீத் எக்னொலிகொட காணாமலாக்கப்பட்டமை படுகொலை வழக்கினுடைய மிக பிரதானமான ஒரு சாட்சியாகவும் முன்மொழியப்பட்டிருக்கார். ஆக என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவனுடைய சகா ஒருவருக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மரண தண்டனை. என்ன நடந்திருக்கண்டா, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியினுடைய வெலிகோபுல பிரதேசத்தினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் தான் அலிவேபி என்று சொல்லி அழைக்கப்படுகிற கொடித்துவக்கு ஆராய்ச்சிலக் வசந்த. இவர் 2012ஆம் ஆண்டு, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல அந்த வெலிகோபுல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டாவால என்று சொல்லி அழைக்கப்படுகிற பகுதியில் இருந்த ஒரு நபரை இவர் கடத்தி கொண்டு போய் படுகொலை செய்திருக்கிறார். இந்த விடயங்கள் எல்லாமே அப்பவே பேசு பொருளாகுது, குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படுது. ஆனா இதற்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையுமே முன்னெடுக்கப்படலை. இதற்கு பின்னணியில் அரசியல் காரணங்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட காரணங்கள் சொல்லப்பட்டது. ஆனா இப்ப மீள இந்த விசாரணைகள் எல்லாமே இடம்பெற்று இவர் இதுல குற்றவாளி என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டு எம்பிலிப்பிட்டிய நீதிமன்றம் இவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த நீதித்துறை இப்படி எந்த விதமான அரசியல் தலையீடுகளும் இல்லாம இயங்கினா எப்படிப்பட்ட தண்டனைகள் வழங்கப்படும் என்றதுக்கு உதாரணமா இப்ப சமீப காலமாக பல தண்டனைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. சாதாரண மிகச்சிறிய குற்றங்கள் என்று சொல்லி நாங்கள் யோசிக்கிறதுக்கு எல்லாமே மிக அதிகமான தண்டனைகள் வழங்கப்படுது. அண்மையில 30,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற ஒரு போலீஸ் அதிகாரி, அதாவது முன்னாள் போலீஸ் துணை அத்தியட்சகர் ஒருவருக்கு 15 வருட கால அடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. அதே போலதான் இப்போ வழங்கப்படுகிற சகலதுமே சமூகத்தை ஏதோ ஒரு வகையில திருத்தக்கூடியதாக இருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயமாக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக நாட்டில் இப்ப இருக்கிற அரசியலாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இந்த மூன்றினுடைய நிலை எப்படி இருக்குது என்னென்னு சொன்னா பலவிதமான மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது. அவை எல்லாமே நல்லதாக இருக்குதா இல்ல கூடாததாக இருக்குதா, இதுல எப்படிப்பட்ட மாற்றங்கள் மேலும் மேற்கொள்ளப்பட்டா நல்லவன்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய பார்வை எப்படி இருக்குதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.